மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழி காட்டுதலின்படி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் மே தின பூங்கா விளையாட்டு அரங்கம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் 12/3/2024 அன்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்து துரிதமான நடவடிக்கையினால் இன்று பணிகள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் சுமார் 3 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இவ்விளையாட்டு திடலில் பல்வேறு விதமான விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் பொருட்டு குத்துச்சண்டை உள் விளையாட்டு அரங்கம், இறகுப்பந்து உள் விளையாட்டு அரங்கம், கால்பந்து திடல், கைப்பந்து திடல், 100 பார்வையாளர்கள் அமரக்கூடிய வகையில் இருக்கைகளுடன் கூடிய ஸ்கேட்டிங் வளையம், கிரிக்கெட் திடல் மற்றும் கிரிக்கெட் பயிற்சி வலைகள் போன்ற விளையாட்டு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இத்திடலின் தரத்தை உயர்த்தும் வகையில் நடைபாதைகள், இருக்கைகள், வட்ட வடிவ இருக்கை, உள்ளூர் மரங்களுடன் கூடிய இயற்கை வனப்பு உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இவ்விளையாட்டு திடலை பயன்படுத்தும் மக்களுக்காக இரு சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், உடை மாற்றும் அறையுடன் கூடிய நவீன ஒப்பனை அறைகள், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, கண்காணிப்பு கேமராக்கள், நிர்வாக அலுவலகம், அலுவலக அறை, முதலுதவி அறை ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் மே தின பூங்கா விளையாட்டு அரங்கங்களை இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்து நகரத்தின் நவீனமயத்தையும் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டையும் ஒரே நேரத்தில் முன்னெடுத்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.